அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வந்து பிறந்த நேரத்தை துல்லியமாக கணிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக நான் முடியும் அப்படின்னு சொல்வேன். ஏன் அப்படின்னா இந்த நேர திருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஏன் அப்படின்னா ஒரு குழந்தை 6 மணி 5 நிமிஷத்துக்கு பிறக்கும், இல்லை 6 மணி 8 நிமிஷத்துக்கு பிறக்கும், இல்லை 6 மணி 9 நிமிஷத்துக்கு பிறந்திருக்கும். ஆனால் பிறந்த நேரத்தை வந்து அவ்வளோ சரியாக வந்து யாரும் கொடுப்பாங்கன்னா இப்போ கால சூழ்நிலைகள்லாம் எல்லாம் மாறி போச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் 1980, 1970, 1960 பார்த்தீங்கன்னா கடிகாரம் அப்படிங்கிறது ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னா கணக்கிட முடியாது. டக்குன்னு அவங்க வந்து எங்கேயாச்சும் ஒரு கடிகாரம் இருக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு வந்து பார்ப்பாங்க, 10 நிமிஷம் ஆகிடும், 5 நிமிஷம் ஆகிடும். 1940, 50 எல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நடந்த நிகழ்வு உண்மை, ஜாதகம் உண்மை. அப்போ இது ரெண்டுக்கும் நம்ம பொருத்தம் பார்த்தோம்னா அந்த வந்து அந்த பிறந்த நேரத்தை சரியாக பண்ண முடியும். இப்போ அஸ்வின் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் திருமணம் நடந்திருக்கு. அஸ்வின் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் திருமணம் நடந்ததாக வந்துச்சுன்னா இல்லைங்க, அஸ்வின் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் திருமணம் நடக்காது, அஸ்வின் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பிறந்த நேரத்தை வந்து சரி செய்ய முடியுமா? சரி செய்ய முடியும். அப்படி இந்த நட்சத்திர புள்ளிகளோட நகர்வுகளோட அடிப்படையில் வந்து இந்த அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் பிறந்த நேரத்தை சரி செய்து அவர்களுடைய ஏன்னா நடந்த நிகழ்வு உண்மை, ஜாதகம் உண்மை, இது ரெண்டும் சரி பார்த்து நடக்க போகும் நிகழ்வு எதிர்காலத்தை வந்து திட்டமிடுவதற்கு தான் ஜாதகம். அதுக்காக தான் இந்த பிறந்த நேரத்தை சரி செய்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு வழிகாட்டணும் அப்படின்னு இந்த அட்சய லக்கின பத்ததி ஜோதிட முறையில் வழிகாட்டியிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நன்றி.